Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோடைய அந்த ஃபஸ்ட்டு ஷெடியூல் முடிய போகுது. இந்த ஷெடியூல் வந்து ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னாக்கா யாருமே அன்எக்ஸ்பெக்டடான ஒரு நேரத்தில் தான் ஆரம்பித்தாங்க. எல்லாருமே வந்து என்ன எதிர்பார்த்தோன்னா அடுத்த மாதம் ஸ்டார்டிங்கில் இல்லை அடுத்த வாரம் அந்த மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் பத்து நாளைக்கு முன்னாடி அது வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே அது அந்த ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா அதோட பேஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயின்னு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் கோலிவுட் வட்டாரத்தில் எல்லாமே பேச ஆரம்பித்தாங்க. இப்போ அடுத்தது என்னன்னாக்கா இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் இந்த படத்தோடைய ஃபஸ்ட்டு ஷெடியூலே முடிய போகுது. சென்னையில் எடுக்கப்படக்கூடிய இந்த ஷெடியூலும் முடிய போகுது, ரஜினி சாரோட ஃபஸ்ட்டு ஷெடியூலும் முடிய போகுது அப்படின்றதான் லேட்டஸ்டான அப்டேட். அடுத்தது இதுக்கப்புறமேட்டா நடுவில் ஒரு சின்ன கேப் கொடுக்குறாங்க ரஜினி சாருக்கு. அந்த கேப்பில் ரஜினி சார் கூலி படத்தோடைய டப்பிங்கை முடிக்க போகிறாருங்க. ஸோ எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக சன் பிக்சர்ஸ் அவங்களுடைய படங்களை அவங்க வந்து அடுத்தடுத்த நகரம் கொண்டு போகிறாங்கன்றதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. கூலி ஷூட்டிங் ஓவர், சைமன்டேனியஸாக அந்த படத்தோடைய எடிட்டிங் ஒரு பக்கம் நடந்திருந்தது. இப்போ இன்னொரு பக்கம் ரஜினி சார் அவருடைய எடிட்டிங்கே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த கேப் விட போகிறாங்க பாருங்க, ஒரு ரெண்டு வாரத்துக்கிட்ட கேப் விடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க ஏப்ரல் மாதத்தில். அந்த ரெண்டு வாரம் கேப்பில் ரஜினி சார் அவருடைய காட்சிகளுக்கான அந்த டப்பிங்கே பண்ணுவார் அப்படின்ற மாதிரி தகவல் வந்துருக்கு. ஸோ அப்போ வேறு லெவலில் இறங்கியிருக்காங்க அப்படி தான் சொல்லணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் படத்தோடைய அடுத்த ஷெட்யூல் போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் முடிச்சிருவாங்க. ஸோ ஜெயிலர் படத்தோடைய ஷூட்டிங் நடுவில் ஒரு சின்ன சின்ன கேப் விட்டு தான் பண்ண போகிறாங்க, ஒரு கண்டினியூஸாக அடிக்க போகிறதில்ல. ரஜினி சாரோட ஹெல்த் இஷ்யூஸ் நம்ம பார்க்கணும். அது இல்லாமல் இப்போ சம்மர் சீசன் ஆரம்பிச்சிடும். ஸோ வெயில் தாக்கம் பயங்கரமாக இருக்கும். ஸோ அதனால் ரஜினி சாருக்கு அப்பப்போ ஒரு ரெகுலராக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இன்டர்வல் அங்கங்கே பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து ஒரு கேப் விட்டு கேப் விட்டு தான் அவர் வந்து ஷூட்டிங்கில் கலந்து போகிறாரு. அடுத்த கட்ட ஷூட்டிங் வந்து சவுத் தமிழ்நாட்டில் வந்து நடக்கும். தேனி தேனி அப்புறம் அந்த கேரளா பார்டர் கிட்டலாம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோட ஷூட்டிங். நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அடுத்தடுத்து ஜெயிலர் படத்தோட அப்டேட்காக அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.